கண் மறைக்காது, கண் மறைக்குது, கண் மறைக்குது, இந்த கண் மறைக்குது. பாத்தியா, உனக்கு தான் கொடுத்தது. அவளை கட்டி கட்டி விடு.
போட்டி விடுங்க.
இந்தா. கொண்டு வா. போ, போ.
கொஞ்சம் சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னம் சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னம் சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. என்னை களி தீர்த்தேயுலகில் ஏற்றம் புரிய வந்தாய் சின்னம் சிறு கிளியே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளங்குளிருதடி, ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளங்குளிருதடி. ஆடி திரிதல் கண்டால் உன்னை போயாவி தழுவதடி, ஆடி திரிதல் கண்டால் உன்னை போயாவி தழுவதடி. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வரி கொள்ளுதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வரி கொள்ளுதடி. உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி, உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ. ஆ ஆ.
பச்சை குழந்தையடி கண்ணில் பாவையடி சந்திரமதி, பச்சை குழந்தையடி கண்ணில் பாவையடி சந்திரமதி, இச்சைக்கு இனிய மதே, இச்சைக்கு இனிய மதே, எந்த நிலவெளிக்கு தேனிலவு, நச்சு தலை பாம்பு குள்ளே நச்சு தலை பாம்பு குள்ளே நல்ல நாகமணி உள்ளதென்பார் துச்சப்படு நெஞ்சிலே, துச்சப்படு நெஞ்சிலே நிந்தன் சோதி வளருதடி, துச்சப்படு நெஞ்சிலே நிந்தன் சோதி வளருதடி. பச்சை குழந்தையடி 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 பாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். ஏது நன்மையெல்லாம் காளி தெய்வ லீலையன்றோ, யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். தீது நன்மையெல்லாம் காளி தெய்வ லீலையன்றோ, பூதமைந்து மானாய் காளி பொறிகளைந்து மானாய், போதமாகி நின்றாய் காளி பொறிகை விஞ்சி நின்றாய், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய்.
ஓம் சக்தி பராசக்தி.
பாரதி உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். 39 வருடங்கள் மட்டும் அவனது வாழ்க்கை இருந்த பொழுதும் அவனது புரட்சி, அவனது பக்தி, அவனது சுதந்திரம், அவனது தமிழ் பற்று, அவனது சமய பற்று, அவனது நாட்டு பற்று யாவும் ஒன்று சேர்ந்து இந்தியாவை தட்டி கேட்கின்ற, சுதந்திரத்திற்கு தட்டி கேட்கின்ற ஒரு வரலாறு படைத்த மா வீரனாக சுப்பிரமணிய பாரதியார் இங்கே இருக்கின்றார்.
இந்த பாரதியாரை ஒரு நிமிஷமாவது வந்து தரிசித்து இதிலே நின்று அந்த நினைவுகளை பகிரக்கூடிய எவரும் இங்கு முன்வரவில்லை. யாழ் மாநகர சபை இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எவராவது ஒரு படித்த அறிஞன் கூட, ஒரு இந்து மத தமிழ் பற்றுள்ள சமூக பற்றுள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது மாநகர உறுப்பினர்களோ இங்கு வர முடியாத ஒரு தேவையை இந்த மண் தோற்றுவித்திருக்கிறது. இந்த பாரதியார் தனியாக அனாதையாக இங்கு நிற்கின்றார். ஒரு நிமிடம் வந்து அதில் பூ போட்டு கும்பிடுற அளவுக்கு இந்த மண் புண்ணியம் செய்யவில்லை என்றுதான் நான் கருதுகின்றேன். 9வது இடத்திலே இந்த மண் போய்கொண்டிருக்கின்றது கல்வியிலே. ஆனால் எல்லோரும் டாக்டர் பட்டங்கள் எல்லாம் கலாநிதி பட்டங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரதிக்கு ஒரு நிமிடம் வந்து ஒரு சமூக பற்றுள்ளார்கள் இங்கே இருக்கின்றார்கள். ஆனால் படித்தவர்கள் இங்கே வர முடியாத ஒரு தேவை, ஒரு வருத்தம் இருக்கிறது. அந்த வருத்தம் நீங்கினால்தான் இந்த மண் உருப்படும் என்று கூறிக்கொண்டு இந்த பெரு மனிதனை வந்து வணங்கினால் கூட இந்த மண் தமிழ் வளரும், இந்த நாட்டு விடுதலை மேலோங்கி வரும், அடுத்தது கல்வி மேலோங்கி வரும், சமயம் மேலோங்கி வரும், இந்த மண் வாழ்வு வரும், நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பாரதியாருக்கு எங்களது பிரார்த்தித்து வணக்கத்தை தெரிவித்து எல்லோரும் அடுத்த முறையாவது 2026ஆம் ஆண்டாவது இந்த படித்தவர்களை வந்து ஒருக்கா கும்பிடுங்கோ, கும்பிட்டு பூ போடுங்கோ, மாலை அணிவிங்கோ. தனியொருதன் செய்து இது வெற்றி ஆகாது. ஒரு சமூகம் வந்து இந்த நல்லூர் திருவிழா மாதிரி இந்த ரோட்டை பிளாக் பண்ணணும் பாரதியார்ட்ட. இதுக்காண்டி இந்த ரோட்டு ஃபுல்லாக அதாவது போலீஸ் எல்லாம் வந்து இதை தடுத்து நிறுத்துகிற கட்டம் பெற வேண்டும். இல்லாட்டில் நாங்கள் கடலை சாப்பிட்ட சும்மா ஒரு ஹோட்டலில் நாங்கள் உண்டு மகிழ்ந்து வடதுண்டு பாயாசம் குடித்து வாழுகின்ற ஒரு இனமாக மாறிவிடுவோம் என்பதை கூறிக்கொண்டு இனியாவது தமிழ் பற்று, சமயப்பற்று, நாட்டுப்பற்று, சுதந்திர பற்று, எங்கள் மக்களுக்கான பற்று, இந்த மாணவர்களுக்கான பற்று, இந்த வறுமைக்கான பற்று, இந்த செம்மணிக்கான பற்று எல்லாம் நாங்கள் இவரை தொட்டு வணங்கி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். நீடூழி காலம் இந்த மண் வாழ வேண்டும். வணக்கம்.